நமக்கு வருகிற கஷ்டங்களுக்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்காக நாம் தோற்று போயிடுவோம் அப்படின்னு என்றைக்குமே நினைக்கக்கூடாது. என்னோடய வாழ்க்கையில் நான் ஒரு ஆண்டர்பிரினர் ஆவேன் அப்படின்னு நினச்சேன். ஆனால் என்னால் குடும்ப சூழ்நிலை, என் குழந்தைய பார்த்துக்க யாரும் ஆள் இல்லை அப்படின்ற ஒரு காரணங்களால் நானே சொந்தமாக இப்போது ஒரு tailoring நானே பண்ணுறேன். சுடிதாரு, அதே மாதிரி ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமாக அமைந்தது நான் ஒரு கார்மெண்ட்ஸில் வேலைக்கு போனேன். கார்மெண்ட்ஸில் நான் ஒரு ஹெச்ஆர் படிச்சுட்டு வேலைக்கு சேர்ந்தது ஒரு ஹெல்ப்பராக தான். நான் ஒரு ஹெல்ப்பராக அந்த வேலையை நான் அக்செப்ட் பண்ணலன்னா இன்றைக்கி நான் சொந்தமாக என்னோடய டெய்லரிங்கை இன்றைக்கி நான் பண்ணவே முடியாது. அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையில் யூடியூப் நான் படிச்சுட்டு சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் நினச்சேன். கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்றதும் என்னுடைய கனவாக இருந்துச்சு. ஆனால் என்னோடய குழந்தைய பார்த்துக்க யாருமே இல்லைன்ற காரணத்தினால நான் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக மாற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அப்போது தான் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணும்போது வீடியோ எடுக்க தெரியாது, எடிட்டிங் பண்ண தெரியாது, ஹெல்ப்புக்கு ஒருத்தர் கூட கிடையாது. என் பாப்பா ரொம்ப சின்ன பாப்பா. அப்போது நான் 5 வருஷம் முன்னாடி வீடியோ எடுக்க யாருமே இல்லை, நமக்கு யூடியூப் பற்றி எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிருந்தா 6வது வருஷம் இன்றைக்கி 10,000 சப்ஸ்கிரைபர்ஸோட என்னோடய சேனல் இன்றைக்கி மானிட்டைசேஷன் ஆயிருக்கும். என்ன வேர்ல்டு முழுக்கவே எல்லாருக்குமே என்னோடய யூடியூப் சேனலை நான் சொன்னேன்னா பார்ப்பாங்க. அப்போது எல்லாருக்குமே என்னை தெரிஞ்சுக்கிற ஒரு பெரிய வாய்ப்பும் யூடியூப் எனக்கு கொடுத்துருக்கு. யூடியூப்பை பார்த்து நான் ஆரம்பத்தில் பயந்துருந்தேன்னா நிச்சயமாக இது எதுவுமே 5 வருஷம் கழித்து இன்றைக்கி சாத்தியமே கிடையாது. நான் படித்த படிப்பும் ஏழை குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுக்கணும்னு ஒரு 20 பசங்களுக்கு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் இன்றைக்கி என்னோடய யூடியூப் சேனலில் குறைஞ்சது நான் ஒரு 9,000 பேருக்கு நான் யூடியூப்பில் இன்றைக்கி மேக்ஸு, TNPSC, 10th, 12th எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன். அதே மாதிரி என்னை சமைக்க தெரியாது நிறைய பேர் என்னை அவமானப்படுத்தினாங்க. எனக்கு சமைக்க தெரியும் அப்படின்றத யூடியூப்பில் என்னோடய குக்கிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு ப்ரூஃப் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நான் ஒரு எல்லா விஷயங்களுமே எனக்கு ஆரம்பத்தில் வரவே வராது, தெரியவே தெரியாது. ஆனால் போக போக வருடங்கள் ஆக ஆக நான் பட்ட அவமானங்களும் கஷ்டங்களும் நான் பட்ட வேதனைகளும் என்னுடைய இந்த உழைப்புக்கும் இந்த ஒரு வெற்றிக்கும் காரணமாக அமைஞ்சிருக்கு. அதனால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கைத்தொழில் அப்படின்றது இல்லத்தரசிகளை, பெண்களை நீங்கள் கற்றுக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு பெரிய தன்னம்பிக்கை கொடுக்கும். இது பாட்டம் பீஸும் இந்த பாட்டம் பீஸில் ரெண்டு பக்கம் ஓரம் அடிச்சுட்டு சென்டர் பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு கீழே பேண்ட்டில் 4 தையல் போட்டிருக்கேன். ஒரு பக்கம் மடித்து தச்சுட்டு 4 தையல் கண்டினியூஸாக போட்டிருக்கேன். ஸோ இது எல்லாமே எனக்கு tailoring கிளாஸ் போகும்போதும் உனக்கு ஓரம் அடிக்கக்கூட வராதுன்னாங்க. இன்றைக்கி நான் எந்த மாடல் கொடுத்தாலுமே நான் தைப்பேன். ஸோ நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணாலும் கஷ்டங்களுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் நிச்சயமாக நமக்கு வெற்றியை கொடுக்கும்.